Welcome to fresh samayal. இன்றைக்கி சப்பாத்தி மாவு எப்படி உருட்டணும், சப்பாத்தி நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்காண்டி டிப்ஸு தான் ஷேர் பண்ண போகிறேன். சப்பாத்தி உருட்டுறதுக்கு கோதுமை மாவு 4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன்னா அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கடலை மாவு, கோதுமை மாவு, எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் மாவு பிசையணும். சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு நம்ம மாவு அழுத்தம் கொடுத்து தேய்க்கமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி விடணும். நல்லா இறுகலாக மாவை உருட்டி வைக்கணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரட்டும் போது நமக்கு ஈஸியாகவும் மாவு எல்லாம் ஒன்று போல் திரண்டி வந்துடும். இதை இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருதேன். தட்டி பார்த்தாலே தெரியும் சாஃப்டாக நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்கும். 1 மணி நேரம் கழித்து நல்லா தேய்ச்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். கடலை மாவு சேர்த்து சப்பாத்தி செய்யும் போது சப்பாத்தி நல்ல ஒரு மணம் கொடுக்கும், நல்லா சாஃப்டாகவும் தெரியும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பெல்லாம் சப்பாத்தி வருதுன்னு சொல்லி. சப்பாத்தி சுடுறதுக்கு கொஞ்சம் ஹீட்டு அதிகமாகவே தான் வைக்கணும். ரொம்ப சிம்மில் இருந்தாலும் நல்லா ஊதி வராது. இப்போ நமக்கு நல்லா புஸ் புஸ்ஸுன்னு ஆயிலே சேர்க்காம தோசைக்கல்லை திருப்பி திருப்பி போட்டு எடுக்கும் போதே நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைச்சிரும். இந்த மாதிரி சப்பாத்தி செய்யலாம். இல்லை சப்பாத்தி மாவோடையே நல்ல ஒரு நார் சத்தும் கிடைக்கட்டும்னு சொல்லி இன்னும் ஒரு சப்பாத்தியும் நான் எப்படி செய்யலான்னு காமிக்க போகிறேன். பனங்கிழங்கு கிடைக்கிற நேரத்தில் நம்ம அந்த பனங்கிழங்கை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். காய போட்டு மிக்சியில் திரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நான் வத்தலும் ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் உரப்புக்காண்டி. வத்தல், பூண்டு, panakilangu இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி திரித்து வச்சுட்டு இந்த சப்பாத்தி மாவோடு சேர்த்து நல்லா நம்ம தேய்ச்சி உருட்டி வைக்கும் போது அதை சுட்டெடுக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். அந்த பூண்டோட ஸ்மெல், அப்புறம் அந்த வத்தலோட காட்டம். இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு பனங்கிழங்கு சாப்பிட தெரியாது தோல் எடுத்து. ஆனால் இந்த மாதிரியாவது நம்ம உணவில் சேர்த்துட்டு வரும்போது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும். சூப்பரான மணக்க மணக்க சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு.